அமைச்சர் திருமகனார் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்ய காத்திருக்கிறார்கள் பஞ்சுமில் குடியிருப்பு இளைஞர்கள் கிராமத்தார்களின் சார்பாக.
வண்டி விட்டாச்சு. ரோட்டு ஓரத்துல நிக்கிறவங்க விலகிக்கங்க.
மணி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக அம்புராணி ஏத்தநாடு பழையமாங்குடி சாத்த ஐயனார் கணேச நினைவாக பெருந்தாக்குடி கே எம் கருப்பையா.
ஆனால் ஸ்லோ
பைய பைய அண்ணே அவன் சொல்றத கேட்டு அனுசரிச்சு ஓட்டுக்கு வீட்டுல கண்டுக்காத நீ.
ஆனால் ஸ்லோவாக போய்க்கணே.
ஆஹா, என்னடா அது அதுல மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் செந்தில் பிரசாத். கார் போட்டுமியா கார் போட்டுமியா மாப்பிள்ள இழுத்து போங்க. வேகத்தடை இருந்து அட்வான்ஸா ஓடிடணும்.
லைட்டாக லைட்டாக ஓடி ஓடி
ஓகே, நீ என்னமோ பண்ண போற. நான்காவதாக பள்ளத்தீவையில் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா விஸ்வா உறவுகள் நிலையூர் கணேஷ்கா இணைந்து.
ஆ ஸ்லோவாக போய்க்கணும்.
ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் அரிமளம் நேஷனல் டைலர் சிதம்பரம்.
ஆ ஸ்லோவாக ஸ்லோவாக.
ஆறாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார்.
ஆனால் அந்த மாடை விட்டுருந்தேன் போட்டோம். ஏன் இங்கே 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 இங்கே
ஏழாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரர்.
ஆ அப்படியே ஸ்லோவாக போய்.
ஒன்றல்ல இரண்டல்ல எட்டு வண்டிகள். மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்ட அறுவடைச்சேரி ரமேஷ் அப்பு.
ஆ ஆ மேலே ஓ ஆ சென்ட்ரா சென்ட்ரா.
இரண்டாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் செந்தில் பிரசாத் ஈச்சங்குடி அம்பல விநாயகர்.
ஆ அப்படி ஸ்லோ ஸ்லோ.
பசு கிடக்கு கவனம் பாலசுந்தரனே, பசு கிடக்கு கவனம்.
ஆ அப்படியே போய்க்கணும்.
நடைபெறுகிற பெரிய மாட்டிலும் மொத்தம் எட்டு வண்டிகள். மீண்டும் முதலாவதாக Vadavayal R K Servai S S R Mani. இரண்டாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் செந்தில் பிரசாத் காரகுறைங்க ஈச்சங்குடி அம்பல விநாயகர். மூன்றாவதாக அம்புராணி பழைய மாங்குடி சாத்த ஐயனார் கணேசன் நினைவாக பெருந்தாக்குடி பழைய மாங்குடி சாத்த ஐயனார் கே எம் கருப்பையா.
முன்னாடி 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 போய். ஆ முன்னாடி போய். நம்ம லாஸ்ட்டில் வச்சுருக்கேன். நம்ம லாஸ்ட்டில் வச்சுருக்கேன். ஆ அப்படியே போய்.
நான்காவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார். ஐந்தாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஆ ஸ்லோவாக போய்க்கணும்.
அண்ணே பசு ஓரங்கட்டுங்க. மூன்றாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
டைமு.
நான்காவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார்.
ஆ ஸ்லோவாக போய்க்கணும்.
ஐந்தாவதாக Arimbalam national tailor Chidambaram. Bike வாங்க பைக் வாங்க பைக் வந்துருங்க முன்னாடி பாட்டுக்கிட்டு போகாதீங்க.
ஐந்தாவதாக திருச்சியா. மாடு மறிச்சுக்கிறாம நல்லா விரசு ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக Vadavayal R K Servai S S R Mani. இரண்டாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் செந்தில் பிரசாத். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். தற்பொழுது மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார். நான்காவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஆ அப்படியே போங்க.
ஐந்தாவதாக பள்ளத்திவை ராசை தம்பி தேவர் சரண் சிவா உறவுகள். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் எட்டு வண்டிகள் நடைபெறுகிற பெரிய மாட்டில மொத்தம் எட்டு வண்டிகள் படுகிற மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம். லாரி ஒரு லாரி எனக்கு கவனம், சாரதிகள் லாரி எனக்கு கவனம். லாரி எனக்கு பாலந்துரணி மாட்டை உள்ளே சேர்த்துக்க. தற்பொழுது முதலாவதாக பூக்கொள்ளை.
ஆ முன்னாடி ஓட்டிங்க.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாஸ்ரீ நாச்சியார் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் செந்தில் பிரசாத் ஈச்சங்குடி அம்பல விநாயகர் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பள்ளத்தீவையில் ஆசை தம்பி தேவர் சிவா சரண் விஸ்வா உறவுகள் நிலையூர் கணேஷா அவர்களுடைய மாடு.
ஆ அப்படியே போய்ங்க.
ஒருவர் நின்னுக்கிறீங்க ஐயா. தற்பொழுது ஐந்தாவதாக லாரி கிடக்கு லாரி கிடக்கு போய் அப்படின்னு பாட்டிக்கங்க. ஐந்தாவதாக சுதந்திர கோட்டை வெற்றி செல்வன் வெற்றி பைனான்ஸ் அலியானிலை பஞ்சுமில் சேது பிள்ளை அவர்களுடைய மாடு. ஆறாவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் அரிமளம் நேஷனல் டைலர் சிதம்பரம். மொத்தம் எட்டு வண்டிகள். மதமாடு பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் கார்லே. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி கபீர் நாட்டாணி சிவா. இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார் பிரகன்யாஸ்ரீ நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி பதினெட்டாங்குடி இன்பு. மூன்றாவதாக Vadavayal R K Servai S S R Mani. நான்காவதாக பள்ளத்திவையில் கார் லேசா போட்டு பைக் வாங்க பைக் வாங்க பைக் வாங்க கார் போட்டு பைக் ஓட்டையா. கவனம் கவனம் மாடு கவனம் மாடு கவனம். பிரிச்சுக்கிறது கவனமா பிரிங்க. சக்கரங்க அடிவிட்டு போற மாடு ரொம்ப கவனமா பிரிங்க.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக ஈச்சங்குடி அம்பல விநாயகர் திருச்சி செந்தில் பிரசாத் வெள்ளந்தாங்கி அம்மன். மூன்றாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார். நான்காவதாக பள்ளத்தீவையில் ஆசை தம்பி தேவர் சிவா சரண் விஸ்வா உறவுகள் நிலையூர் கணேஷ்கா. ஐந்தாவதாக வட்டவையில் R K Servai S S R Mani. ஆறாவதாக குருந்தர கோட்டை வெற்றி பைனான்ஸ் பஞ்சுமில் சேது பிள்ளை.
அப்படியே
ஏழாவதாக அரிம்பளம் நேஷனல் டைலர் சிதம்பரம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான்.
ஆ அப்படியே ஓரம் ஆ ஓரம் அடிக்கணும். இருந்த போய்க்க. ஆ இறங்கி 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 போய்க்க. ஆ லாஸ்ட்டு போய்.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாள்.
ஆ ஓடி ஓடி. ஆ ஸ்லோ ஸ்லோ அப்படி ஸ்லோ.
இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார் அவர்களுடைய மாள். மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் செந்தில் பிரசாத் ஈச்சங்குடி அம்பல விநாயகர் அவர்களுடைய மாள். நான்காவதாக பள்ளத்தீவையில் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா சிவா உறவுகள் நிலையூர் கணேஷ்கா அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக வட்டவையில் காரணிக்காடு கபீரா பதினெட்டாம் குடி இன்புவா டவுசர் விஜயா வடவயல் ஆர் கே சேர்வையா எங்க பாப்போம் கொடிக்கு ஆயிரம்.
ஓடி முன்னாடி போயிடலாம். ஆ முன்னாடி போயிடலாம்.
பூக்கொள்ளையா திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் செந்தில் பிரசாத்தா.
ஆ ஸ்லோ ஸ்லோவாக கொஞ்சம் மெதுவாக போங்க.
மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
முன்னாடி முன்னாடி
இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார்.
முன்னாடி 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 போயிடும்.
மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் செந்தில் பிரசாத் ஈச்சங்குடி அம்பல விநாயகர். நான்காவதாக வடவையில் R K Servai S S R Mani. ஐந்தாவதாக பள்ளத்தீவையில் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா சிவா உறவுகள் நிலையூர் கணேஷ்கா. ஆறாவதாக அரிம்பளம் நேஷனல் டைலர் சிதம்பரம் வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான். ஏழாவதாக குருந்தர கோட்டை வெற்றி மாடு. மதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார். மூன்றாவதாக பள்ளத்திவேல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உறவுகள். நான்காவதாக திருச்சி தற்பொழுது ஐந்தாவதாக வடவையில் R K Servai S S R Mani. வேகத்தட கடத்தரவு சாரதிகள் கவனம் விநாயகர்.
ஆ அப்படி அப்படி போய் ஓடி ஓடி.
ஐந்தாவதாக வடவையில் ஆர் கே சேர்வை.
பூக்கொள்ளையா திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டாரா கபீரா இன்புவா? மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக அன்பில்,
இல்லை, போங்க போங்க, டிராக்டர் நிப்பாட்டிடுவோம். ஆ ஓட ஓடி ஓட ஓடி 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 போய். ஆனால் டிராக்டர் தான் நிப்பாட்டிங்க. டிராக்டர் தாண்டி டிராக்டர் தாண்டி நிப்பாட்டிங்க. கொஞ்சம் தள்ளி நிப்பாட்டிங்க டிராக்டர் தாண்டி. ஆ அப்படி பண்ணி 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 ஆ அப்படி ஆ நிப்பாட்டி நிப்பாட்டி. இல்லை இல்லை, மாடை ஓடிடுங்க. இல்லை போ போ
வண்டி வண்டி வண்டி
ஏத்தா கண்ணா நீ கொளுத்து கண்ணா.
ஏறக்கண்ணா ஏறக்கண்ணா.
அப்படி ஸ்லோவாக போய்ங்க. எவ்வளோ காட்டு. நான் கொஞ்சம் ஸ்லோவாக எவ்வளோ காட்டுங்க. ஆ ஓடிக்க ஓடிங்க. ஓ ஆ ஆ போய்க்கு போய்க்கு பஸ் இருக்காது. அப்படியே ஸ்லோவா ஆ ஸ்லோவாக போய்க்குங்க. ஆ போய்ங்க.
இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார்.
ஆ ஓடி ஓடி மேலே ஓடி. ஆ ஓடி ஓடி ஓடி. ஆ அப்படியே ஸ்லோவா. ஆ அப்படியே போய்ங்க.
நான்காவதாக வடவயல் ஆர்கே சேர்வை.
ஆ ஸ்லோவா ஸ்லோவா
மதவாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஓடிங்க. மாமா ஓடிங்க.
இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆட்சியப்ப நாட்டார். மூன்றாவதாக வடவயலா பள்ளத்தி வயலா? வடவயல் ஆர்கே சேர்வையா பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவரா?
முன்னாடி முன்னாடி முன்னாடி
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற சாரதி காரணி காட்டை சார்ந்த கபீர். தற்பொழுது இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யாஸ்ரீ நாச்சியார்.
ஓடி ஓடி ஓடி.
மூன்றாவதாக பள்ளத்தீவையில் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா உறவுகள் நிலையூர் கணேஷ்கா. நான்காவதாக வடவையில் ஆர் கே சேர்வை.
அப்படி வரோம் நீ.
மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஆ போடு போடு. நிப்பாட்டி நிப்பாட்டி நிப்பாட்டி.
இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார்.
ஆ ஓடி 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 ஓடி
பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் தார்போட்டு லேசா மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரன். ஓட்டி வருகின்ற ஜாரதி கபீர் சிவா. இரண்டாவதாக திருச்சி லால்குடி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யாஸ்ரீ. ஓட்டி வருகின்ற ஜாரதி பதினெட்டாம் குடி இன்பு. மூன்றாவதாக பள்ளத்தி வயல். நல்லா தூங்கி எந்திரிச்சு வர்றீங்களா? வீடு பக்கத்துலனா?
ஸ்லோ.
முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் மரக்குட்டை நினைவாக ரித்தீஸ்வரர்.
ஓடி ஓடி
இரண்டாவதாக திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார். மூன்றாவதாக பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் சிவா விஸ்வா உறவுகள் நிலையூர் கணேஷ்கா. நான்காவதாக Vadavayal R K Servai S S R Mani. முதமாடு தனியா, ரெண்டு மூணு நாலு தனியா. பங்குல விட்டுருவாப்புல முதமாடு. திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யாஸ்ரீ நாச்சியார்.
ஓடி மலை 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 வாங்க.
மூன்றாவதாக பள்ளத்தி வயல் ஆசை விஸ்வா உறவுகள். மீண்டும் முதலாவதாக பூக்கொள்ளை மரக்குட்டை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன்.
ஓடி ஓடி. பீஸா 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 கொஞ்சம்.
மாறி போயிருங்க கபீர் முதலாளி.
அண்ணே ஓடி அண்ணே அண்ணே ஓரம் கண்ணே. அண்ணே எவ்வளோ சொன்னேன்? சரி அப்போ மாடை விட்டுருங்க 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 போட்டோம். போதும் போதும் விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
விட்டுறேன் விட்டுறேன் போட்டு.
திருச்சி அன்பில் ஆச்சியப்ப நாட்டார் பிரகன்யா ஸ்ரீ நாச்சியார். மூன்றாவதாக பள்ளத்திவயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா சிவா உறவுகள் நிலையூர் கணேஷ்கா. கார் போட்டு ஏறிக்க, ரெண்டு பேரும் வண்டியில ஏறிக்க, ஏறிக்கிட்டு ஓட்டுறல போட்டோம்.
ஆ ஓடி வேணா அண்ணா ஓடி ஓடி.
இப்ப ஓட்டுங்க ரெண்டு பேரும். கார் எனக்கு கவனம். பள்ளத்தி வயலா போட்டு கார் ஏத்துக்கப்பாங்க நிற்கிறார். மொதமாடு பூக்கொள்ளை இரண்டாவதாக பள்ளத்தி வயல். மொதமாடு பூக்கொள்ளை இரண்டாவதாக பள்ளத்தி வயல். மொதமாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி போயிருச்சு பூக்கொள்ளை. மலக்குட்டை நினைவாக காளிமுத்து கோனார். ஒண்ணு இந்த காட்டுகளையும் ஒண்ணு அந்த காட்டுகளையும் போயிருச்சு. மொதமாடு பூக்கொள்ளை.
முன்னாடி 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 போய் அந்த ஓரத்தில் வச்சுக்கோங்க. ஆ ரைட்டாக வச்சுக்கோங்க. ஆ ஓடி ஓடி ரைட்டாக ஓடி.
ஓரம் பண்ணிலுங்க, ஓரம் பண்ணிலுங்க, வண்டி வந்துருச்சு, ஓரம் பண்ணிலுங்க.
நிப்பா நிப்பா.
இரண்டாவது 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 பரிசு பைக்கு.
டேய் பிடிச்சிக்க மாட்டை.
இருக்குப்பா இருக்குப்பா, கொடுத்து விடாச்சுப்பா, கொடுத்து விடாச்சுப்பா.